இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேச லக்கினம், துலாம் ராசி, நான்கில் கேது, ஆறில் செவ்வாய், ஏழில் சந்திரன், எட்டில் புதன், குரு, சூரியன் மற்றும் சனி, ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் ராகு. லக்னாதிபதி செவ்வாய் ஆறில் மறைகின்றார். ஜாதகத்தில் கடந்த ஜென்மத்தை குறிக்கும் பாவம் ஐந்தாம் பாவம், அதாவது சிம்மம். அதன் அதிபதி சூரியன் விருச்சிகத்தில் இருக்கின்றார். அவர் கூட எதிரியான சனி இருக்கின்றார். இவர்கள் சிம்மத்துக்கு நான்கில் இருக்கின்றனர், அதாவது கேந்திரத்தில் இருக்கின்றனர். தாய் ஸ்தானத்தில் இந்த அமைப்புகள் சம்பந்தப்படுகிறது. சிம்மத்துக்கு இரண்டாம் வீட்டில் நான்கிற்குடையவர் இருக்கின்றார். இந்த நான்காம் அதிபதி செவ்வாய் நான்காம் பார்வையால் சுக்கிரனை பார்க்கின்றார். நாலில் உள்ள சனி ராகுவோடு தொடர்படுகின்றார். சனிக்கும் ராகுவிற்கும் இடையே சுக்கிரன் இருக்கிறது. இந்த ஜாதகர் கடந்த ஜென்மத்தில் விதவை பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கின்றார் என்பதை இது காட்டுகிறது. சுக்கிரன் இருக்கும் வீட்டுக்குரியவர் குரு. அவர் விருச்சிகத்தில் சனி, சூரியன் மற்றும் புதனோடு சேர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் பகை வீட்டில் இருக்கின்றார். சந்திரன் த பொதுவாக சந்திரன் தாயை குறிப்பவர். சந்திரன் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார். இங்கு சுக்கிரன் குருவின் வீட்டில், அதாவது பகை வீட்டில் இருக்கின்றார். சுக்கிரன் வீட்டில் சந்திரன் இருக்கின்றார். இந்த அமைப்பு இவர் தனது தாய் வழி உறவில் ஒரு விதவை பெண்ணோடு தொடர்பில் இருந்ததை காட்டுகிறது. அந்த விதவை மிகவும் அழகானவளாகவும் ஜாதகர் அந்த விதவை பெண்ணுடன் தகாத உறவை வைத்திருப்பார் என்றும் சொல்லலாம். சிம்மத்துக்கு ஐந்து கூடியவர் குரு, அவரும் சூரியனோடு இருக்கின்றார். இங்கு சந்திரன், சுக்கிரன், குரு தாய்மை, தாய் மற்றும் குழந்தையின் உறவில் இங்கு நிற்கின்றார்கள். எனவே ஜாதகர் விஷத்தை கொண்டு வருகின்றார். இங்கு ராகு விஷத்தை குறிக்கிறது. குரு முன்னோக்கி நகர்ந்து சனியை சந்திக்கிறது. ராகு சுக்கிரனை நோக்கி வருகிறது. இதன் விளைவாக இந்த விதவை பெண் சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறது. இப்போது ராகுவின் தாக்கம் வருகிறது. விஷம் காரணமாக இந்த விதவை பெண் இறந்து விடுகின்றார். அதாவது இந்த ஜாதகர் அந்த பெண்ணோடு தகாத உறவை வைக்கின்றார். அதன் காரணமாக கரு உருவாகின்றது. அந்த கருவை, அந்த குழந்தையை கலைப்பதற்காக விஷத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றார். அதனை அவள் பருகி இறந்து விடுகின்றார். குழந்தையும் இறந்து விடுகின்றார். இந்த குற்றத்தை இவர் போன ஜென்மத்தில் செய்திருக்கின்றார். நான்கில் கேது இருக்கிறது. நான்காம் அதிபதி கேந்திரத்தில் இருக்கின்றார். கல்விக்குரிய புதன், குரு, சூரியன் சனியோடு இருக்கின்றார்.
கல்விக்குரிய புதன் குரு சூரியன் சனியோடு இருக்கின்றார். இந்த பிறப்பில் ஜாதகர் படித்த ஒருவர் என்று சொல்லலாம். செவ்வாய் சுக்கிரனுடன் தொடர்பு கொள்கின்றார். நல்ல நில சொத்துக்கள், பணப்புழக்கம் இந்த ஜாதகருக்கு இருக்கும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேச லக்கினம், கடகராசி, இரண்டில் ராகு, மூன்றில் செவ்வாய், நான்கில் சுக்கிரன், சந்திரன், சூரியன் மற்றும் குரு, ஐந்தில் புதன், எட்டில் கேது, ஒன்பதில் சனி. இங்கு லக்னாதிபதி செவ்வாய் மூன்றில் இருக்கின்றார். வாக்குஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்ற சந்திரனுடன் இருக்கின்றார். அவருக்கு இரண்டில் புதன் இருக்கின்றார். இவர் இனிமையாக பேசக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லலாம். ஒவ்வொருவரையும் புண்படுத்தாத எளிதான வார்த்தைகளை பேசுவார். ஒவ்வொருவரையும் வெல்லும் திறன் இவருக்கு இருக்கும். கல்வி ஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் அவரோடு சூரியன், சுக்கிரன் மற்றும் குரு இருக்கின்றனர். நான்காம் வீட்டுக்கு இரண்டில் புதன் இருக்கின்றார். இவருக்கு நல்ல கல்வி அறிவு இருக்கும் என்று சொல்லலாம். நான்கில் பெண் கிரகங்கள் இருக்கின்றன. ராசி அதிபதியும் அங்கேயே இருக்கின்றார். இவர் பெண்களோடு நெருங்கி பழகுவர். திருமணமான பெண்களோடும் நெருங்கி பழகுவார் என்று சொல்லலாம். சந்திரனும் அங்கிருக்கின்றது இல்லையா? அப்போ திருமணமான பெண்களோடும் நெருங்கி பழகுவார் என்று சொல்லலாம். தொழிற்காரகன் சனி ஒன்பதில் இருக்கின்றார். லக்னத்துக்கு பத்து குடையவரும் அவரே ஆகின்றார். பத்தாம் வீட்டுக்கு பன்னிரண்டில் இருக்கின்றார். லக்னாதிபதியான செவ்வாயோடு தொடர்படுகின்றார். சனிக்கு பத்து குடைய புதன் சனிக்கு ஒன்பதில் இருக்கின்றார். குருவின் வீட்டில் சனி இருக்கின்றார். குரு மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களை குறிப்பவர். ராசிக்கு பத்தாம் வீடு செவ்வாய் வீடு. அவர் புதனின் வீட்டில் இருக்கின்றார். புதன் வணிகத்தை குறிப்பவர். அவருக்கு பத்தில் ராகு செவ்வாய். ராகு செவ்வாய் பார்த்தீங்கன்னா காய்ந்த பட்ட மரங்களை குறிப்பவர். வணிகத்தை குறிக்கும் புதன் சூரியன் வீட்டில் இருக்கின்றார். சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். அப்போ வணிக ரீதியாக உலர்ந்த காட்டு மரங்களை வாங்கி அதற்கு புதிய வடிவத்தை கொடுக்கின்றார் என்பது தெளிவாகின்றது. இது அவருடைய தொழிலாக அமைகிறது. உயர் அரசு அதிகாரிகளுடன் நல்லுறவு கொள்ளுவார். சூரியன் சுக்கிரன் இணைவு, அதோடு அரச கிரகம் சூரியன் குருவோடும் இருக்கின்றார். மேலும் குரு இங்கு வலிமையாக இருக்கின்றார். அதனால் அரசு அதிகாரிகளிடமிருந்து உதவிகளை பெறுகின்றார் என்று சொல்லலாம். பூர்வ புண்ணியத்தை எடுத்தால் இங்கு புதன் இருந்தாலும் அந்த வீட்டுக்குரிய சூரியன் அந்த வீட்டுக்கு பன்னிரண்டில் மறைகின்றார். கூட பெண் கிரகங்களோடு சேர்ந்து மறைகின்றார்.
சுக்கிரன் சந்திரன் தொடர்பு. அந்த சிம்மத்துக்கு ஒழுக்கத்தை குறிக்கும் நான்காம் வீட்டில் கேது இருக்கின்றார். ராகு சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார். அந்த சுக்கிரன் சிம்மத்துக்கு பூர்வ அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பன்னிரண்டில் பகை கிரகங்களோடு சேர்ந்திருக்கின்றது. இது படுக்க சுகத்தை காட்டுகிறது. சுக்கிரன் வீட்டில் ராகுவும் அதுவே கர்மஸ்தானமாகி ராகு இருக்கின்றார். எதிரியான சனியின் அம்சத்துடன் பகைராசியில் உள்ள செவ்வாயும் இவரது முடிவில்லாத லட்சியங்களின் காரணமாக பல ஒழுக்கக்கேடான செயல்களை செய்திருக்கிறார் என்பதை காட்டுகிறது. திருட்டுகளையும் செய்திருக்கின்றார். சனியின் தொடர்பில் செவ்வாய் இருப்பது இதை காட்டுகிறது. சூரியன் அரச அதிகாரிகளை குறிக்கின்றது. கூட குரு இருக்கின்றார். அரச உயர் அதிகாரிகளையும் இங்கு சுட்டி காட்டுகிறது. சுக்கிரன் பணத்தை குறிக்கின்றார். சந்திரனும் சுக்கிரனும் எதிரியாக இருக்கின்ற அதே நேரம் சந்திரன் ஏமாற்றும் தன்மையை ஏமாற்றுதலை குறிப்பவர். சுக்கிரனும் குருவும் எதிரியாக இருக்கின்றனர். அப்போ இது அதிக பணத்தோடு இவர் விளையாடி இருக்கின்றார் என்பது தெரிகிறது. உயர் அரச அதிகாரிகள் உட்பட பலரை ஏமாற்றி இருக்கின்றார் என்று சொல்லலாம். நான்கிற்குரிய சந்திரன் அங்கேயே ஆட்சியாகி பகை கிரகங்களோடு இருக்கின்றார். செவ்வாய் சனியின் தொடர்பில் இருக்கின்றார். இதனால் இந்த ஜென்மத்தில் சொந்த வீடு கிடைப்பதில் தாமதமாகும். சிறு வயதிலே தந்தையை இழக்கின்றார். இங்கே சூரியன் சுக்கிரன் பரம எதிரிகள். சிறு வயதிலே இவர் தந்தையை இழக்கின்றார். குரு சுக்கிரன் புதனுடன், அதாவது குரு சுக்கிரன் பகை கிரகங்கள். அப்போ உறவுகளுடன் பகை இருக்கும் என்று சொல்லலாம். சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளை மனைவியான சுக்கிரன் பகை கிரகத்தோடு, அதாவது சுக்கிரனோடு சேர்க்கை. அப்போ கூட சந்திரனும் இருக்கின்றது. அப்போ மாமியார் பிரச்சனை, அதா அதனால் இவரது தாயார் பாதிக்கப்படுகின்றார் என்று சொல்லலாம். அப்போ மனைவிக்கு சோதனைகள் வேதனைகள் இருக்கும். அதே நேரம் மனைவிக்கும் மாமியாருக்கும் ஆகாது. அப்போ மாமியார் அதாவது இவருடைய தாயார் பாதிக்கப்படுகின்றார் என்று சொல்லலாம். ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும் இவருக்கு இருக்கும் என்று சொல்லலாம். அந்த குழந்தை நன்கு கற்றறிந்த அறிவாளியாக வருவான். வயதான காலத்தில் பெற்றோருக்கு உதவி செய்து பணம் சம்பாதிப்பான் என்று சொல்லலாம்.